உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணுன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி குரு பெயர்ச்சியினால் திருமணம் யோகம் பெறக்கூடிய ராசிகள் என்ன அப்படின்றது இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். அதுவே நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய புண்ணியமாக இருக்கும். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். நேரடி பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். ஃபாரினில் இருக்கவங்க, வெளியூரில் இருக்கவங்களுக்கு ஆன்லைன் வகுப்பாகவும் நடத்திட்டுருக்கோம். அதே போல் இது வாரத்தில் ரெண்டு மணி நேரம் தான் வகுப்பு. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டுருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வருஷம் இந்த குரு பெயர்ச்சினால் திருமணம் யோகம் பெறக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படின்றது இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல் தரமான ராசி, ஏன்னா எல்லாருக்கும் திருமண யோகம் வருமானா எல்லாருக்குமே வரும். அதில் ரொம்ப எளிதாக என்னென்ன மாதிரி ஒரு அமைப்பு கிடைக்கும் அப்படின்றத நம்ம வரிசை ரீதியாக பார்க்க போகிறோம். அதில் முதல் தரமாக ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இந்த வருஷம் திருமண வாய்ப்புகளை கிடைக்கக்கூடிய ஒரு ராசி வந்து விருச்சக ராசி அன்பர்கள். ஏன் இந்த விருச்சக ராசிக்கு சொல்கிறோம் அப்படின்னா, விருச்சக ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான களத்திர ஸ்தானத்துக்கு வரார். ரொம்ப விசேஷமான இடம். ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அப்போ உங்கள் ராசியே இந்த குரு பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் விருச்சக ராசி அன்பர்களுக்கு குரு இரண்டாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி. இரண்டாம் இடம் சொல்லக்கூடியது தனம், வாக்கு, குடும்பம். அதே போல் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியது நீங்கள் செய்யக்கூடிய பூர்வ புண்ணியம், போன ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச புண்ணியங்கள், குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு வந்து உங்கள் ராசியை பார்க்கும்பொழுது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் நீண்ட நாளாக திருமணம் ஆகலை அப்படின்ற ஒரு பிரச்சனைகள் நிறைய சந்திச்சுட்டு வரீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய விருச்சக ராசி என்பவர்களுக்கு எளிதாக திருமணம் நடக்கும். ஏன் இந்த எளிதாக திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, கடந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைய முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஜாதகத்தை எடுத்துகிட்டே உங்கள் வீட்டில் இருக்கவங்க அலைஞ்சிருப்பாங்க, எதுவுமே நடக்கலை, எல்லா பரிகாரம் பண்ணிட்டோம், எல்லா தோஷமும் நிவர்த்தி பண்ணிட்டோம், ஆனாலுமே ஒரு பொண்ணு கிடைக்கல, ஒரு பையன் கிடைக்கல, எல்லாம் பார்த்து ஓகே சொன்னால் கூட கடைசியில் அவங்க சைடில் வேணான்றாங்க. ஒரு பெரிய மன வருத்தத்தில் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் விருச்சக ராசி நல்ல வேலையில் இருப்பீங்க, உயர் பதவியில் இருப்பீங்க, பயங்கர அறிவாளிகளாக இருப்பீங்க. முதல்ல நம்ம ஒரு அறிவுக்கு ஒரு பொண்ணு கிடைக்கலையே, ஒரு பையன் கிடைக்கலையே, நம்ம என்ன பிரச்சனை பண்ணோம், என்ன பாவம் பண்ணோம் அப்படின்ற ஒரு அளவுக்கு உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் கடந்த காலகட்டத்தில் ரொம்ப மோசமாக இருந்திருக்கும். சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமண வாய்ப்புகள் எல்லாம் முகூர்த்தம் கிருத்தம் ஃபிக்ஸ் பண்ணி செஞ்சு கடைசி நேரத்தில் நின்று போன பிரச்சனைகள்லாம் நிறைய விருச்சிக ராசி என்பவர்கள் சந்திச்சிருப்பீங்க. அந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வராது. ஏன் அப்படின்னா குரு ஏழாம் வீட்டில் வரார், உங்கள் ராசியை பார்ப்பார். அப்போ இந்த காலகட்டத்தில் அடுத்து வரக்கூடிய மே ஒன்றாந்தேதிலேருந்து அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு எண்ணங்கள் சிந்தனைகள் தெளிவாக இருக்கும். எந்த பொண்ணை பார்த்து ஓகே சொல்லலாம், எந்த பையனை பார்த்து ஓகே சொல்லலாம். ஏன்னா ஒரு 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 மனக்கசப்பு, ஒரு மனதில் ஒரு தெளிவு இல்லாத போது என்ன கேட்டிங்கன்னா நிறைய தவறான முடிவுகள் கடந்த காலகட்டத்தில் எடுத்திருப்பீங்க. நல்ல பையனாக வந்திருக்கும், நல்லா படித்த பையனாக இருக்கும், உங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தில் பிடிக்கலன்னு சொல்லியிருப்பீங்க, அந்த அந்த ஜாதகத்தை ரிஜெக்ட் பண்ணியிருப்பீங்க. நல்ல பொண்ணு, நல்ல இடத்துல பொண்ணு எல்லாம் வந்திருக்கும், கடைசியாக அந்த பொண்ணு வேலை பார்க்கல அப்படின்னு சில பேர் ரிஜெக்ட் பண்ணியிருப்பீங்க. அதுக்கெல்லாம் காரணம் அந்த கிரக நிலைகள் தான். அந்த ராசிக்கு ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தில் குரு பகவான் வந்தவுடனே என்ன ஆகும்னா, இந்த குரு என்ன பண்ணுவார்னா அந்த சிந்தனையை தெளிவாக்கி நீங்கள் எந்த வரனை வேணான்னு சொன்னீங்களோ அதே வரன் திருப்பி வரும், இந்த வாட்டி ஓகே சொல்லுவீங்க. இல்லை ரொம்ப நாளாக வேண்டாம் வேண்டாம் திருமணமே வேண்டாம்னு நினச்சவங்களுக்கு இந்த வருஷம் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்களை இந்த குரு பகவான் கொடுப்பாரு. அதே போல் சில பேருக்கு என்ன ஆயிருக்குன்னா, நீங்கள் பார்த்து ஓகே சொன்ன ஜாதகம்லாம் வேண்டான்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ ஏதோ இடத்துல ஒரு தடை இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் திருமணம் யோகம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்க போகுது. இதுக்கப்புறம் அடுத்ததாக வரக்கூடிய ராசி சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் நான் வந்து செட்டில் ஆகிட்டு தான் கல்யாணம் பண்ணணும், நான் வாழ்க்கையில் நிறைய சம்பாதிக்கணும், நான் நிறைய வந்து பணம் சேர்க்கணும், நான் ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், என் ஃபேமிலியில் இருக்கவங்களாம் நல்லா ஒரு நிலவை கொண்டு வந்துட்டு தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அப்போ அந்த மாதிரி நினைப்பு இருக்கவங்களுக்கு ஜென்ரலாகவே திருமணம்ன்றது யோகம் லேட்டாக தான் நடக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்னென்னா, எல்லாம் செட்டில் ஆனதுக்கப்புறம் ஒரு பொண்ணு பார்க்குறேன், ஒரு பையன் பார்க்குறேன்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகள் கை கூடலை. அதுவும் இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய முயற்சிகள் பண்ணியிருப்பீங்க. அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, நிறைய முயற்சிகள் பண்ணியிருப்பீங்க. திருமணம் பார்த்திங்கன்னா அது ஒரு விரக்தியை தான் கொடுத்துருக்கும். வாழ்க்கையில் ஏண்டா நம்மளுக்கு மட்டும் திருமணம் நடக்கலை, எல்லாருக்கும் ஆயிடுச்சு, என் கூட பிறந்தவங்களாம் ஆயிடுச்சு, சித்தப்பா பசங்களுக்கெல்லாம் ஆயிடுச்சு, என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஆயிடுச்சு, ஆனால் எனக்கு மட்டும் அந்த திருமணன்ற ஒரு விஷயம் நடக்கலையே அப்படின்ற ஒரு சூழ்நிலைகள் சிம்ம ராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். இந்த குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு வராரு. அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அந்த ரெண்டாம் இடம் சொல்லக்கூடியது உங்களுக்கு குடும்பஸ்தானம்.
அப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ முதல்ல ஒரு கல்யாணம் நடக்கும், அடுத்தது உடனே ஒரு குழந்தை பேரும் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்க போகுது. அடுத்ததாக திருமண யோகம் பெறக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது, திருப்பியும் சொல்கிறேன், எல்லா ராசிக்குமே திருமணம் நடக்கும். அதில் முதன்மையாக ரொம்ப எளிதாக ரொம்ப போட்டு பெருசாக மெனக்கெடாமல் நடக்கக்கூடிய ராசிகள் மட்டும்தான் சொல்லுவோம். மேஷ ராசி அன்பர்கள். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்துக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் யாருன்னு கேட்டால் அந்த மேஷ ராசிக்காரர்கள். வாழ்க்கையில் இவங்கள மாதிரி உழைக்கக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. தைரியமானவர்கள். முதல்ல என்ன வந்தாலும் பார்ப்போம், குடும்பத்துக்காக எல்லா சண்டையும் பார்த்தவங்க இந்த மேஷ ராசிக்காரங்க. ஆனால் தனக்குன்னு எதுவும் பண்ணிக்கல அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உள்ளே இருக்கும். ஆனாலுமே நம்மளுக்கு நடக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம கூட பிறந்தவங்க நல்லபடியாக கல்யாணம் ஆகணும், நல்லபடியாக குழந்தை பிறக்கணும், அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் காரணத்தினால பார்த்திங்கன்னா நிறைய மேஷராசி என்பவர்களும் கொஞ்சம் லேட்டாக தான் திருமணம் பண்ணுவாங்க. அப்படி இந்த லேட்டாக வரும்போது பார்த்திங்கன்னா திருப்பியும் திருமண காலமும் லேட்டாகி அதுக்கப்புறம் பொண்ணு பார்த்து நேரம் சரியில்லாதப்போ நீங்கள் பார்க்கும்பொழுது என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் தட்டி போய்கிட்டே இருக்கும். முதல் சொன்ன மாதிரி இல்லை இல்லை நான் இப்படியே இருந்துடுறேன். நிறைய மேஷராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள், மேஷராசியில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பாயிண்டில் வேண்டாம் எனக்கு கல்யாணம் எதுக்கு, நான் இப்படியே இருந்துடுறேன், எல்லோரும் நல்லா இருக்கீங்க, நான் உங்கள் கூட அப்படியே ஜாலியாக இருந்துடுறேன் அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் கடந்த காலகட்டங்களில் வந்திருக்கும். அதெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா சில நேரங்களில் கிரகநிலை மாற்றங்கள்னால தான். உங்கள் ராசியிலே ராகு பகவான் இருந்தார். அப்போ பார்த்திங்கன்னா நிறைய விரக்திகளை பிரச்சனைகளை கொடுத்துருப்பார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துக்கு போய் குரு பகவான் போகிறார். அதே போல் இந்த குரு பகவான் உங்களுடைய பத்தாம் வீட்டையும் பார்ப்பார். அப்போ பத்தாம் வீடுன்றது கர்மஸ்தானம். அப்போ இந்த வருஷம் நீங்கள் ஒரு திருமணம் செய்யக்கூடிய ஒரு கர்மாவை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்க போகுது. கண்டிப்பாக நல்ல குடும்பம் அமையும். குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா அந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன நினைப்பாங்கன்னா, குடும்பத்தில் இருக்கவங்களும் பிடிக்கட்டுமே அப்படின்னு. நீங்கள் ஒரு பொண்ணை பார்த்தா கூட, ஒரு பையனை பார்த்தா கூட உங்கள் தம்பிக்கிட்ட கேட்பீங்க, உங்கள் அண்ணன்கிட்ட கேட்பீங்க, அம்மா கிட்ட கேட்பீங்க, அப்பா கிட்ட கேட்பீங்க, அம்மா இது ஓகேவா, இது அப்பா இது ஓகேவா, இந்த பொண்ணு ஓகேவா, இந்த பையன் ஓகேவா, அண்ணா இந்த பையன் ஓகேவா, எனக்கு எனக்கு கரெக்டாக இருக்குமா அப்படின்லாம் கேட்டிருப்பீங்க. கேட்காம மேஷராசி என்பவர்கள் யாருமே திருமணம் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு வரன் அமைவதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. அதனால் நம்ம சொன்ன இந்த மூணு ராசிகள் எல்லாருக்குமே திருமண யோகம் உண்டு. அப்போ மற்ற ராசிக்கெல்லாம் திருமணம் நடக்காதா அப்படின்னு கேட்டால் மற்ற ராசி அன்பர்களுக்கும் நடக்குது, நடக்காமலாம் இல்லை. இதெல்லாம் வந்து கொஞ்சம் எளிதாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. மற்றவங்களுக்கு என்ன ஆகுனா நீங்கள் நிறைய பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதே போல் நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள் தான். குருவுடைய பயிற்சியை வச்சு சொல்லியிருக்கோம்.
இதுக்கு மேலே ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைகள்னு ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தசாபுத்திகள் இருக்குது. இப்போ ஏழாம் அதிபதி தசாபுத்தி நடக்குது அப்படின்னா எல்லாருக்குமே திருமணம் ஆகும். அது ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, குரு ஆறில் போகிறாரு, எட்டில், அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. அப்போ அந்த கலத்திர ஸ்தானத்தை, இப்போ நான் சொன்னதெல்லாம் கலத்திரம் குடும்பம் அமையக்கூடிய ஒரு ராசிக்கு சொல்லியிருக்கேன். அப்போ கலத்திர ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ஜாதகருக்கும் கண்டிப்பாக இந்த வருஷம் திருமணம் நடக்கும். ரொம்ப நாளாக திருமணம் ஆகலை, நிறைய முயற்சி பண்ணி பார்த்துட்டோம், எல்லாம் பரிகாரம்லாம் பண்ணிட்டோம்னு சொல்கிறவங்க உங்கள் சுய ஜாதகத்தையும் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா சுய ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைகள் கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா, ஏன்னா எல்லாருக்குமே வாய்ப்புகள் வருது, வராமலாம் இல்லை. சில பேருக்கு அது லேட் ஆகுது. எந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்க்கணும், சில ஜாதகங்களுக்கு நாங்களே சொல்லியிருக்கோம், நீங்கள் வந்து அதர் ஸ்டேட்டில் பாருங்கள், நீங்கள் ஃபாரினில் போய் செட்டில் ஆகிட்டு கல்யாணம் பண்ணுங்கள். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு வாங்குங்க, இந்த மாதிரிலாம் ஜாதக பலன் சொல்கிறோம். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, சில கிரக அமைப்பு அந்த மாதிரி ஒரு வேலையை செய்யுது. இப்போ நிறைய ஜாதகங்களை பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி போய் நாலாம் வீட்டில் இருக்கும். அப்போ என்றைக்கு வீடு வாங்குறீங்களோ அன்றைக்கே ஒரு அந்த வீட்டுக்கு ஒரு பொண்ணு வந்துடும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு ஜாதகத்தில் இருக்குது. அதனால் சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துக்குங்க. சுய ஜாதகத்தை பார்த்துட்டிங்கன்னா எப்போ மேரேஜ் நடக்கும், எந்தெந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத கண்டிப்பாக சொல்ல முடியும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். கொஞ்சம் டீட்டெயில்டாக வேணும், தசாபத்தி விவரம் வேணும்னு நினச்சிங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு ஆயிரரூவா சார்ஜ் ஆகும். அதேமாதிரி பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.